Hi everyone, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானுமே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் SRI LANKAN SPECIAL ACHAR recipe ஒன்று தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த அச்சாறு வந்து நான் எப்படி ரெடி பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த அச்சாறுன்னு சொல்லக்குள்ள வந்து இது ரொம்பவே ஈஸி. நாங்கள் செய்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸி. அதே மாதிரி ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் வச்சு நாங்கள் இதை சாப்பிடலும். எங்களோட அச்சாருக்கு தேவையான ingredients எல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். கடுகு கொஞ்சமாக போட்டு இப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். வினாகிரி, கறி கொச்சிக்காய் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். Ginger garlic paste, chilli powder, தேவையான அளவுக்கு சுகர், ஈச்சப்பழம் வந்து நான் அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். என்னோடய அச்சாருக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ்னு சொன்னால் வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை வந்து இப்படி நான் உரித்து எடுத்து அதை கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுக்கிறேன். நாங்கள் எப்பயுமே அச்சாறு ரெடி பண்ணக்குள்ளே வந்து இந்த மாதிரி மண் சட்டி யூஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் அது மிச்சமே நல்லா. ஏன்னு சொன்னால் வினாகிரி போடுறதால எங்களுக்கு மண் சட்டி யூஸ் பண்ணுறது தான் வந்து மிச்சமே நல்லா. முதல்ல நாங்கள் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் சுகர் இதோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி, அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சமாக வினாகிரி இதோடு சேர்த்து அந்த சுகர் வந்து நல்லா மெல்ட்டாக கோல்டன் கலர் ஆகுற மாதிரி நல்லா இதை மெல்ட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இல்லாட்டி இல்லைன்னு சொன்னால் சுகர் வந்து அது கருகிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த எங்களோட அச்சாறு வந்து கசமாக இருக்கும். ஸோ அதனால ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஈச்சம்பழத்தை வந்து இதோடு சேர்த்துக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அரைச்சி வச்சுக்கிற கடுகு, மிளகாய்த்தூள் இதெல்லாம் வந்து இதோடு சேர்த்துடலாம். வினாக்கிரியும் இதோடு சேர்த்து நல்லாவே இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ingredients எல்லாம் சரியான அளவுகளில் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான வினாக்கிரி அச்சாறு கிடைக்கும். சின்ன துண்டு பட்டையும் நான் இதோடு சேர்த்துக்கொள்கிறேன். நான் இன்றைக்கி ரெடி பண்ணுறது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு அச்சாறு ரெசிபி தான். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அளவுகள் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன அளவுகளை நீங்கள் செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு வச்சுக்கொள்ளலும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மிக்சிங்கில் போட்டு நல்லா இது மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணக்குள்ளே வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியிருக்கணுமான்னு கேட்டால் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களோட சுகரை வந்து மெல்ட் பண்ணி எங்களோட ஈச்சம்பழத்தை வந்து அதோட போட்டு மிக்ஸ் பண்ண உடனே வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மற்ற ingredients எல்லாம் சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னு சொன்னாலே ஓகே. நாங்கள் ஏன்னு சொன்னால் நாங்கள் வினாக்கிரி இதோடு சேர்க்குறதால அந்த சின்ன வெங்காயம் வந்து அது அவிஞ்சு வந்துடும். ஏன்னு சொன்னால் நீங்கள் மிச்ச நாள் வச்சு தான் சாப்பிட போகிறீங்க. ஒரு ஒன் மந்த்துக்கும் மேலே இந்த அச்சாறு வந்து நாங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கொள்ளலும்.
ஃபைனலாக கட் பண்ணி வச்சுக்கிற கறி கொச்சிக்காவும் இதோடு சேர்த்து நான் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துடுறேன். சில பேர் விரும்புவாங்க கறி கொச்சிக்காய் மற்றது கேரட் மற்ற எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படி சாப்பிட்றதுக்கு வந்து விரும்புவாங்க. ஸோ எனக்கு வந்து அது பிடிக்காது. எனக்கு வந்து கறி கொச்சிக்காய் மட்டும் போடுறது வந்து பிடிக்கும். ஸோ அதனால் நான் கேரட் அது மாதிரிலாம் சேர்க்கல. உங்களுக்கு கேரட்லாம் ஆட் பண்ணுறது ஓகேன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அச்சாருன்னு சொல்லக்குள்ளே வந்து இப்போ நாங்கள் உடனே செஞ்சு உடனே சாப்பிட்றத விட இப்போ நாளைக்கு லஞ்சுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லக்குள்ள முதல் நாள் நைட் நாங்கள் செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் லஞ்சுக்கு வந்து நாங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ உடனே சாப்பிட்றத இருக்கிற டேஸ்ட்டை விட அடுத்த நாள் சாப்பிடக்குள்ளே வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் இந்த அச்சாறு ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் என்ன சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.